Mooligai kirukkan YouTube channel சார்பாக இன்றைக்கி எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம். நாளைக்கு திருவிழா நடக்கும், விசேஷங்கள் அதிகமாக இருக்கும். பொங்கல் வைக்கிறது, ஆடு வெட்டுறது, கோழி வெட்டுறது எல்லாம் விசேஷமாக இருக்கும் அப்பாவுக்கு. நாளைக்கு விசேஷமான படையல். இவர் பாப்பார வீரன். இது கடலூர் மாவட்டம் சித்தரசூரில் இருக்குது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் சித்தரசூரில் இருக்குது. இந்த கோயிலை நேர்ந்துக்கிட்டால் அவ்வளோ அவ்வளோ அற்புதங்கள் நடக்கும். சக்தி வாய்ந்த ஐயன் வீரப்பன் உங்கள் பிரச்சனைகள்லாம் தீர்ப்பார். இதை பார்க்குற மக்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்ப்பார். என் அழகு பாப்பார வீரன், காவல் தெய்வம் அவர். இந்த வீரனார் கும்பிட்றவங்களுக்கு அனைவருக்கும் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீரனார் கும்பிட்றவங்க மட்டும் இல்லை, அனைவருக்கும் இந்த வீரனுடைய அருள் கிடைக்கும். வேண்டுதல் வச்சுங்க, என்னுடைய வீடியோ பார்த்துட்டு வேண்டுதல் வச்சுங்க. அடுத்த வருஷம் உங்கள் பிரச்சனையெல்லாம் சரியாயிடும். அடுத்த வருஷம் என்னுடைய வீடியோ பார்த்து நீங்கள் இந்த ஐயனுக்கு எது செஞ்சாலும் செய்யலாம். வேண்டுதல் இப்போயே வச்சுங்க, உங்கள் பிரச்சனையெல்லாம் சரியாகும். தென்னாருடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவாய் போற்றி போற்றி. வாழ்க வளமுடன். என் அழகு பாப்பார வீரன்.